நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரனின் முகநூல் பக்கத்தில் அரசாங்கம் காணி சுவீகரிக்கப் போவதாக தவறான பதிவு பதிவிடப்பட்டதாக தெரிவித்து வலிகாம வடக்கு பிரதேச சபை உறுப்பினர் ஒருவர் சபை அமர்வில் சர்ச்சையை கிளப்பியுள்ளார். வலிகாமம் வடக்கு பிரதேச சபையின் மாதாந்த அமர்வு தவிசாளர் சோமசுந்தரம் சுகீர்தன் தலைமையில் நேற்று முன்தினம் வியாழக்கிழமை சபை மண்டபத்தில் நடைபெற்றது. சபையில் காணி விவகாரம் தொடர்பாக பேசிய போது எழுந்த தேசிய மக்கள் சக்தியின் பிரதேச சபை உறுப்பினர் ஒருவர் அண்மையில் தெள்ளிப்பிள்ளை வித்தகபுர பகுதியில் விஜயம் செய்த நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் காணி அரசாங்கம் சுவீகரிக்கப் போவதாக தகவலை பகிர்ந்துள்ளதாகவும் அவ்வாறு அரசாங்கம் செயற்படவில்லை எனவும் சீமேந்து கூட்டுத்தாபனத்தின் காணியை அமைச்சரவை அனுமதியுடன் பிரதேச செயலகத்தினால் காணி இல்லாத மக்களுக்கு பிரித்து கொடுக்கப்பட போவதாகவும் சுட்டிக்காட்டியுள்ளார். அத்துடன் குறித்த நாடாளுமன்ற உறுப்பினர் தவறான முகநூல் பதிவுக்கு கண்டன தீர்மானம் நிறைவேற்ற கோரினார். இயங்காத சீமேந்து தொழிற்சாலையின் காணியில் சிலர் தோட்டம் செய்கின்றார்கள். அவர்களுக்கு கடிதம் அனுப்பி பிரதேச செயலாளர்கள் மீள்குடியேற்றம் செய்ய போவதாகவும் உடனடியாக காணியை விடுவிக்க கோரியும் கடிதம் அனுப்பினார். இதற்காகவே நாடாளுமன்ற உறுப்பினர்களை அழைத்து கதைத்திருந்தோம். தோட்ட காணிகளை விட்டு ஏனையவற்றை மீள்குடியேற்றம் செய்யுமாறு அப்போது கோரப்பட்டது. தொடர்ந்தும் தேசிய மக்கள் சக்தியின் குறித்த உறுப்பினர் குறித்த விடயத்தில் கண்டன தீர்மானத்தை முன்மொழிந்த நிலையில் ஏனைய சில உறுப்பினர்கள் கடும் எதிர்ப்பு தெரிவித்ததுடன் அவ்வாறு தீர்மானம் கொண்டு வர முடியாது என்றும் தெரிவித்தனர். இந்த நிலையில் முகநூல் பதிவை வைத்து ஒரு முடிவுக்கு வர முடியாது. நாடாளுமன்ற உறுப்பினர் இது தொடர்பில் மாவட்ட செயலகம் மற்றும் பிரதேச செயலகத்துக்கு கடிதம் அனுப்பியிருந்தால்தான் அது தொடர்பில் நடவடிக்கை எடுக்க முடியும் என ஐக்கிய மக்கள் சக்தி உறுப்பினர் ஒருவர் தெரிவித்தார். இதேவேளை தவறான தகவல்களுக்கு தீர்மானம் நிறைவேற்றுவதாக இருந்தால் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க வடக்கில் ராணுவம் நடத்தும் சிகை அலங்கார நிலையங்கள் தொடர்பாக சொன்ன கருத்துக்கும் கண்டன தீர்மானம் நிறைவேற்ற வேண்டும் என இலங்கை தமிழரசு கட்சியின் உறுப்பினர் ஒருவர் தெரிவித்தார். அமைச்சர் பிமல் சொன்னது தவறு என ஏற்றுக்கொண்ட தேசிய மக்கள் சக்தி உறுப்பினர் அதை நாங்கள் தவறு என ஏற்றபோது நீங்கள் அதை தவறு என ஏன் ஏற்க முடியாது என கேள்வி எழுப்பினார். இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டளவில் சீமேந்து கூட்டுத்தாபனத்திற்கு குத்தகைக்கு வழங்கப்பட்ட காணி. அந்த காணிகளே தற்போது பகிரப்பட உள்ளது. காணிகள் மக்களுக்கு பங்கிட்டு வழங்கப்படுகின்றதே ஒழிய அது சுவீகரிக்கப்படுவது அல்ல. நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் எங்களுடன் கதைக்கும் போது அதை பற்றி சொல்லவில்லை. ஊடகங்களுக்கும் அவ்வாறு கருத்து தெரிவிக்கவில்லை. முகநூலில் வந்திருந்தால் அதை வேறு உதவியாளர்கள் யாரும் செய்திருக்க முடியும் என தவிசாளர் சுகீர்தன் தெரிவித்திருந்தார். இதையடுத்து நிலைமை சுமூகத்துக்கு கொண்டு வரப்பட்டது.